ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளைய விடியலில் உனக்கான பல ஆச்சரியங்கள் காத்திருக்கிறது. இதை கேட்டாலே நிம்மதியாக தூங்குவாய். ஆம் செல்லமே, நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். இது சாய்பாபாவின் நிச்சயமான உனக்கான ஆசீர்வாதம். எல்லோருடைய வாழ்விலும் நல்லது நடப்பதற்கு முன்னாடி அளவு கடந்த கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். இப்பொழுது புரிந்ததா? உனக்கானது நல்லது நடப்பதற்காகத்தான் இவ்வளவு கஷ்டமும் உன்னை ஆட்கொண்டு துன்பங்கள் பல ஆட்டி படைக்கிறது உன்னை. பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாமே முடிந்து இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கி வரப்போகிறது. அதற்காகத்தான் சொல்கிறேன் என் செல்ல பிள்ளையே, நீ கவலைப்படாமல் இரு என்று. உனக்கான விஷயத்தை, உன் வாழ்க்கையில் அவசியமான விஷயத்தை இன்னும் ஒரு சில நாட்களில் உன்னிடம் வந்து சேர்க்கப் போகிறேன். பிறகு வார் என் செல்ல பிள்ளை, மட்டற்ற மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வெற்றியுமாக உன் வாழ்க்கை பூத்து குலுங்கப் போகிறது. ஆனால் சில நேரங்களில் என்னிடம் வந்து நீ புலம்புவாய், என்ன சாயப்பா, எனக்கு எதுவுமே நடக்கவில்லையே, நான் சொன்னபடி என் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா? இப்படிப்பட்ட கேள்விதானே உன் மனதில் இருக்கிறது. இதை தினந்தோறும் தான் பல பேர் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நான் மட்டும் ஏன் கஷ்டப்படுகிறேன், நிம்மதி இல்லாமல் தவிக்கிறேன், என்னை பார்த்து கொண்டு உங்களுக்கு மனம் இறங்கவில்லையா சாயப்பான்னு என்னிடம் திட்டி கேட்பார்கள். சில பேர் அழுது புலம்பி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் என் காதில் விழாமல் இல்லவே இல்லை. ஏனென்றால் உன்னை பாதுகாத்து கொண்டிருந்தும் உன் மனதை ஆறுதல் படுத்தி கொண்டுதான் இருக்கிற என்னை உன்னால் உணர முடியவில்லையா? என் செல்ல பிள்ளையே, நீ உன்னால் என்னை உன் சாயப்பாவை உணர முடியவில்லையா? ஏனென்றால் உனக்கு பல நல்லதுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நல்லதுகள் எல்லாம் உன் கண்ணில் பார்ப்பதற்கு சிறுசாக தெரிகிறது. அதை சிறிது சின்னத மனதோடு பார்ப்பதால் நீ நல்லதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாய். ஆனால் அதே நேரத்தில் உனக்கான ஒரு சின்ன பிரச்சனையை அதை பெரிதாக நினைத்து வேதனைப்பட்டு புலம்பி என்னிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிறாய், அப்பா சாயப்பா, எனக்கு நல்லது நடக்காதா என்று. தினந்தோறும் எல்லோருக்கும் நல்லதும் கெட்டதும் நடக்கத்தான் செய்யும். வாழ்க்கையில் நல்லது நடக்கும் பொழுது நீ சந்தோஷப்படுகிறாய். அதே நேரத்தில் துன்பம் வரும்பொழுதும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வர வேண்டும். என் செல்லமே, மனப்பக்குவம் வர வேண்டும். துன்பத்தை இலகுவாக ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டால் நீ வாழ்க்கையில் ஜெயித்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். ஏன் அதை ஏற்க மறுக்கிறாய்?
துன்பம் வரும் வேளையில் சிரி என்று எல்லோரும் சொல்கிறார்கள். அதற்காக நான் அழுகின்ற நேரத்தில் சிரிக்கச் சொல்லவில்லை. மனதை திடப்படுத்தி உன் முகம் துன்பத்தில் இருப்பதை வெளிக்காட்டி கொள்ளாமல் இரு என்று தான் சொல்கிறேன். அப்படி நீ வெளிக்காட்டி விட்டால் என்னவாகும்? உன்னை சுற்றி உள்ள உன் குடும்ப உறுப்பினர்கள், உன் தாய் தந்தை, உன் மனைவி, உன் பிள்ளைகள், உன் குழந்தைகள், உன் அக்கம் பக்கத்தில் இருக்கும் உன் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரும் உன்னை பார்க்கும் பொழுது, ஆகா, இவனிடம் ஏதோ இவனோட பல பிரச்சனைகள் இருக்கிறான் அப்படி என்று சொல்லி வருத்தப்படுபவர்கள் கொஞ்சம் பேர்தான். அதே நேரத்தில் ஆகா, இவனுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்துவிட்டதா என்று கைகொட்டி சிரிப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களிடம் நீ இருந்து விலகிவிட வேண்டும் என்றுதான் நீ உன் மனதில் தைரியத்தோடு இரு, உன் முகத்தை மாற்றி விடாதே, இறுக வைத்து கொள்ளாதே என்றுதான் உன் சாயப்பா சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தெளிவுடன் இரு. என் கைகள் நீ தொட்ட நேரத்தில், என் நெஞ்சை தொட்ட நேரத்தில், உன் சாயப்பா என் பாதத்தை தொட்ட நேரத்தில் உனக்கானது நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் உன் கூடவே தான் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனது நிழலாக உன் உயிர் மூச்சிலும் நான் தான் இருக்கிறேன். நீ பேசும் பேச்சிலும் நாப்பிலும் நான் தான் இருக்கிறேன். என்னால் உன்னை உணர முடியவில்லையா? நிச்சயமாக உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் உன் பிரச்சனைகளை பூதாகரமாக நினைத்து என்னை சில நேரத்தில் மறந்துவிட்டு பல பேரிடம் போய் எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறாய். அப்படி வேண்டாம். இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பி என்னிடம் மட்டுமே நீ சரணடைந்து விடு. உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். உன் குடும்பத்தை நான் பார்த்து கொள்கிறேன். நீ ராஜயோகத்தில் வாழ்வாய். பிறகு என்னை ஒரு தள சிறுகளவு கூட என்னிடம் இருந்து என் நம்பிக்கை சற்று குறைந்து விட்டாலே நான் ஒன்றும் செய்ய முடியாது. நம்பிக்கையும் பொறுமை, நிதானம், கோபம் எதுவுமே நிதானத்தோடு இருக்க வேண்டும். கோபத்தை விட்டுவிடு. உன் சாயப்பா சொல்வதெல்லாம் ஒன்றுதான். தானத்திலும் சிறந்தது நிதானம் என்று சொல்வார்கள். அந்த நிதானத்தை கடைபிடி. உனக்கான தன்னம்பிக்கை நிச்சயமாக வரும். தன்னம்பிக்கை வரும்பொழுது என்ன வரும்? பொறுமை வரும். பொறுமையோடு நீ எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய ஆரம்பித்தால் உனக்கான வெற்றி படிகள் நிச்சயமாக உன் கையில் வந்து சேர்ந்துவிடும். வெற்றி கனியை பறிக்க காத்திருக்கிறாய் நீ. அந்த கனியை கொடுப்பதற்காக நான் உனக்கு காத்து கொண்டிருக்கிறேன். எதற்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். என் செல்ல பிள்ளையே, நீ பக்குவம் அடைந்து விட்டால்தான் உனக்கு அந்த வெற்றி கனியை உன் கையில் கொடுப்பேன். பக்குவம் அடைவதற்கு என்னென்ன தேவை? நம்பிக்கை, பொறுமை. இதுதான் இரண்டும் சிறந்த மருந்து என்று நான் சொல்கிறேன். நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தாலே போதும், உன் வாழ்க்கையை ஜெயித்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். ஆகவே யாரிடமும் போய் நீ ஆறுதல் தேட வேண்டாம்.
உனக்கு ஆறுதல் சொல்வதற்கு வருவதற்காக நான் அவர்களை அனுப்பி விடுவேன். நீ பல பேருக்கு நீ ஆறுதல் சொல்ல நீ அந்த நேரத்தில் கிளம்பி விடுவாய். உன் மனம் பக்குவப்பட்டு விட்டால். ஆகவே உன் சாயப்பா சொல்வதெல்லாம் ஒன்றுதான். உனக்கு சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நீ தெளிவாக இருக்கிறாய் என்றுதான். என்ன நடந்தாலும் சரி, இனி நடக்கப் போகிற எல்லாமே உன் நல்லதுக்காகத்தான் செய்ய போகும் மாய வேலைகள் தான் என்று உனக்கு நான் சொல்லிவிட்டேன். அது உனக்கு பார்ப்பதற்கு உனக்கு நல்லது போலவில்லை என்றாலும் கடைசியில் முடிவானது உனக்கு சாதகமாகத்தான் நடக்கும். ஆகவே அழுகாதே என் செல்லமே. இனி நீ வாழ்க்கையில் அழுகவே கூடாது. உன் அழுகையை பார்ப்பதற்காகவா உன்னை படைத்தேன்? எல்லோரும் சுறுசுறுப்பாக இருக்கும்போது உன் முகம் மட்டும் வாட்டமாக இருக்கிறதே. நீ பாசத்திற்காக ஏங்கி கண்கலங்கி நிற்கிறாய். நீ என்னதான் நல்லது செய்தாலும் சிலர் தவறாக நினைக்கிறார்கள் என்று குழப்பத்தில் இருக்கிறாய். கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் பாதையிலிருந்து வழி தவறி சென்று விடாதே. நிதானத்தோடு செயல்படு. பணம்தான் பெரிது என்று உன்னை கீழே தள்ளிவிட்டு செல்பவர்களுக்கு பாசம், அந்த பாசம்தான் பெரிது என்று புரிய வைத்து உன்னிடம் நிச்சயமாக வர வைப்பேன் உன் சாயப்பா. இதோ உனக்கான நல்ல காலம் நெருங்கிவிட்டது. நாளைய பொழுது நீ நினைக்கின்றது எல்லாம் நல்லதாக நடக்கத்தான் நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியப் போகிறது. இன்றைய தூங்குவதற்கு முன் உன் சாயப்பாவை மனதார நினைத்து என் மந்திரத்தை சொல். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று என்னுடைய மந்திரத்தை சொல்ல சொல்ல உனக்கானது நிச்சயமாக நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும். உன் வாழ்க்கை இனிப்பாக இருக்கப் போகிறது. இதோ உன் தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து உன் சாயப்பா உன் வீட்டிற்கு தான் வந்துவிட்டேன். உன் அருகில் தான் இருக்கிறேன். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதுதான். எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.